அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இங்கே வந்து உபதேசம் வாங்கினேன் சரி என் மனம் வந்து ஒரு என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்றது எனக்கு ஒரு வியப்பாகவே இருக்கு சரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சரி நான் காண்ட காட்சிகள்லாம் ஒரு வியப்பாக இருக்குங்க அது பிரம்மையா மயமா என்ன சந்தோஷமாக இருக்கணும் மனுஷன் அமைதியாக இருக்கணும் அந்த மாதிரி அந்த பாடத்தையே சொல்லின்னுக்குறேன் இந்த பாடத்தையே கொடுத்துங்கிறேன் இதுக்காக அறுபது வருஷம் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை அறுபது வருஷம் இதில் என்னுடைய வாழ்நாளையே இதில் ஆராய்ச்சி பண்ணேன் எது உண்மை எது போய் கடவுள் இருக்குதா இல்லையா கடவுள்ன்றது கற்பனை பொருளாக நிஜ பொருளாக சும்மானா பொய் பொழுவுறானுங்களா அப்படின்ட்டு மற்றவன் சொன்னதெல்லாம் எடுக்காமல் நான் ஆராய்ச்சி பண்ண அறுபது வருஷம் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை அறுபது வருஷம் இதை ஆராய்ச்சி பண்ணி கடவுளுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை கடவுள் படைக்கும்போது நம்மளை சுத்த பொருளாக படைத்தான் நம்ம பரண்டு பருண்டு பறந்து பருண்டு நம்மளையே நம்ம அழுக்காக்கி வச்சுக்கின்னு நம்ம துன்பப்படுறமே தவிர இந்த துன்பத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற உணர்ந்த பிறகு தான் கடவுளை பற்றி நான் வெளியே பேச ஆரம்பித்தேன் அதனால் அந்த மாதிரி மற்றவங்க ஆயிடக்கூடாதுன்றதுக்கு தான் இவ்வளவும் பேசி நினைக்கிறேனே தவிர இதில் வந்து கற்பனைக்கே இடம் கிடையாது இப்போ இங்கே இங்கே நிஜம் மட்டும்தான் இங்கே இங்கே கற்பனை கதை இதுக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது இருபத்தொரு வயசு எனக்கு நூற்றி எட்டு பேர் சொந்தக்காரங்க இருக்காங்க யாரும் சொல்லிக் கொடுக்காது யாரும் பாராது எல்லாமே வந்து ஒரு அஞ்சு மாசத்துல கற்றுக்கிட்டேங்க நூற்றி எட்டு பேர் இருக்கிறாங்கன்ற உனக்கு எனக்கு பன்னெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க எனக்கு ஒரு ரெண்டு மாசமா உடம்பு சரியில்லைக்கா காப்பாற்ற முடியுமா இதெல்லாம் வந்து இந்த கற்பனைக்கு தான் போக கூடாது கற்பனை இல்லைங்க நான் வாழறது நிஜம் நான் போக போகிறது நிஜம் அது எப்போ ஒன்றாலும் நடக்கலாம் அப்படின்ற தைரியத்தோடு வாழணுமே தவிர அவங்க இருக்கிறாங்க இவங்க அவங்களுக்கு உனக்கு என்ன சம்பந்தங்குது இல்லை அவங்க போகும்போது நீ தடுக்க முடியுமா இல்லை அவங்க துன்பப்படும் போது நீ போய் காப்பாற்ற முடியுமா இதெல்லாம் முடியாத காரியம் அதனால தான் சொல்கிறேன் இன்னொருத்தரை பார்த்து வாழாத உன்னை பார்த்து வாழும் உனக்கு நிம்மதி கிடைக்கும் ஒரு அஞ்சு மாதம் காலமா என்னையே பாக்குறேன் என்னைய நான் மாத்திக்கிட்டேன் எல்லா விஷயத்தையும் அதான் சொல்றேன் அதான் வாழ்க்கை மட்டும்தான் இருக்கு என்னை சார்ந்த ஒரு நீங்க மட்டும்தான் இருக்கு ரொம்ப சந்தோஷமாக இல்லை சந்தாஷ் எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம் ஸ்ரீ சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த பரம்பூரில் வணங்கி சில விஷயங்கள் ஐயாக்கிட்ட கேட்குறேன் ஐயா நம்ம இந்திய திருநாடு வந்து எல்லா செல்வமும் இருந்துருக்குது ஆரம்பத்துலேருந்து ஆன்மீகமும் இருந்திருக்குது ஆன்மீகம் உள்ளது கண்டிப்பாக எல்லாம் உலகமே தெரியும் மற்ற மேலை நாடுலாம் வந்து பொருள் பணமே பிரதானம் இங்கே நமக்கு ஆன்மீகம் ஆன்மீகவாதிகள் இப்போ மகான்கள் யோகிகள் பரம ரிஷிகள் முனிவர்கள் நம்ம இந்த மாதிரி குருகள் குருமார்கள்லாம் அற்புதமான மெய்ஞான குருகள்லாம் அதில் அவதாரம் பண்ணியிருக்கிறாங்க அப்படி ஒரு புனிதமான பாரத நாடு இப்படிப்பட்ட நாடு குற்றம் இல்லாதே பிரச்சனையை சந்திக்குது பார்டரில் பிரச்சனை போயிட்டுருக்கு நைட்டும் பகலும் அப்பாவி மக்கள் காலங்காலமாகவே இப்படி ஒரு சாப்பா கேடு மாதிரி அந்த மகாபாரதம் நடந்த மாதிரி இந்த ராமாயணம் நடந்த மாதிரியே இந்த காலங்காலமாக ஓயாத இருக்குது நம்ம வீரர்கள்லாம் கஷ்டப்படுறாங்க சாப்பிட முடியல ரெண்டு வாழைப்பழம் கொடுக்குறாங்களோ இல்லை அவங்க இருக்கிற இடம் எப்படி அங்கே சமைக்க முடியுமா அவங்க பசி எப்படி ஆத்துறது அவங்க இருக்கணும் எனர்ஜி வேணும் இப்போ இது தேவையில்லாத விஷயம் நம்ம நாட்டுக்கு தான் நிறைய பண்ணின்னு இருக்காங்க ஐயா சொன்னதும் அதுதான் இலங்கையும் நம்ம த இந்திய நாடும் ரொம்ப பிரசித்தி பெற்றது அற்புதமான நாடுன்னு ஐயா சொல்லியிருக்கிறாரு இந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் நீங்கணும் ஐயா கிட்ட நான் வேண்டுறேன் நம்ம எல்லாரும் வேண்டிக்கலாம் நம்ம வீரர்கள் எல்லாரும் நல்லபடியாக திரும்பி வரணும் பிரச்சனை இல்லாமல் அதெல்லாம் கொஞ்சம் அடங்கணும் அது ஒன்று நெக்ஸ்ட்டு வந்து ஐயா சண்டையை பற்றிலாம் கவலைப்படாதீங்க ஐயா இப்போ நடக்கிற சண்டையை பற்றியோ ம் இந்த உலகத்தை பற்றி தயவு செஞ்சு கவலைப்படாதுங்க ஏன்னா ம் ஐயா சொல்லுவாரு நல்லவன் எப்போ தெரியும் கெட்டவன்னு ஒருத்தன் தான் அவன் கெட்டவன் பாய்வா நல்லவன் பான்னு சொல்ல முடியும் புரியுங்களா இந்த ஓ இந்த நம்ம நாட்டில் ஆயிரம் பிரச்சனைகள்லாம் இந்த உலகத்துல எந்த நாட்டிலையும் இல்லாத பிரச்சனை எல்லாமே நம்ம இந்தியாவில் இருக்குது ஆனால் இவ்வளோ பிரச்சனைங்க இவ்வளோ ஜாதி இவ்வளோ மதம் எல்லாம் இருந்தாலும் இந்த நாடு இன்னும் அழியாமல் முன்னே நோக்கி போகிற காரணம்ங்க மகன்கள் இருக்குது ஆண்கள் சரிங்களா அப்போ இந்த மாதிரி ஒரு சோதனையான காலகட்டம் வரும்போது தான் என்ன பண்றாங்க ஏன் நாட்டுக்காக நான் உயிரை கொடுப்பேன் என்ன என்ன காரணம் பிரிஞ்சு போன மனம் எல்லாம் ஒன்று சேர்க்கறதுக்கு ஒரு வில்லம் ஓணும் அதை இந்த காலம் உருவாக்கி கொடுக்குது இது சண்டை போடுறாங்களேன்னு பார்க்கறத விட இந்த சண்டையை வாய்ப்பா பயன்படுத்தி நாம எல்லாரும் ஒன்னு சேர்றோம் ஏன் நாடு எவனாலும் கையை தோற முடியாது என் நாடு நினைச்சா யாரோ ஒன்றா சாதிக்க முடியும் சந்திக்க முடியும்ன்ற தைரியம் இப்போ எல்லாருக்கும் கொடுக்குதுல்ல கொடுக்குதுல்ல இது அகிம்சை நாடா அப்படி சொல்லி சொல்லி ஏமாற்றி வச்சுக்கிறாங்க இது உண்மையிலே அகிம்சை நாடா அகிம்சை நாடுனா மகாபாரதம் போர் ஏன் நடந்தது ராமாயணம் போர் யார் நடந்தது நடந்துருக்க கூடாதுல்ல அப்போ நம்மளை வந்து முட்டாலாக்கிறான் இது அகிம்சை நாடு கிடையாது அகிம்சை யார் பேசணும் ஒரு வீரன் மட்டும்தான் அகிம்சையே பேசணும் ஏன்னா அவன் மட்டும்தான் சண்டை போடாமே சாதிக்க முடியும் நம்ம அகிம்சை அகிம்சை பேசி கோழைகளை உருவாக்கி நிற்கிறோம் உனக்கு முன்னோர்கள் எப்படி வீரமாக இருந்தாங்க வெள்ளக்காரன் சொல்கிறாங்க வெள்ளக்காரன் சொல்கிறான் நீங்கள் உக்காந்துன்னு ஒழிஞ்சிக்கின்னு சொல்கிறான் நம்மளால என்ன பண்ணுறான் கத்தி எடுத்துன்னு போகிறான் ஏன் தெரியாதா அவன் சுட்டை அங்கேருந்து சொல்கிறானே அவன் அந்த குண்டு நம்ம மாரில் பாயமே மாரில் பாஞ்சா சாவமே அப்படின்னு அவனுக்கு தெரியாதா அவனால் அவ்வளோ முட்டாளா நம்ம முன்னோர்களை தெரியும் அவங்ககிட்ட அந்த ஆயுதம் இல்லை ஆனால் அவன் எதை நம்பி போனான் அவன் சொல்றது தோட்டாடா அங்கே இருக்கிறவன் தோட்டாவை நம்பி வாழறான் ஆனால் நான் நினைச்சேன்னா அந்த கூட வேகமாக போய் அவன் தலையை செய்வ முடியும் கத்தி வச்சு நிற்கிறான் அவனுக்குள்ளே அந்த வீரம் இருந்தது ஆனால் நம்ம அகிம்சை நம்ம அகிம்சைன்னு சொல்லி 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 இந்த ஜனங்களை மடையனாவும் சோம்பேறியாகவும் இந்த நாட்டை பிரித்து பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் கொண்டு போய்விட்டாங்க இயற்கையிலேயே நமக்கு அந்த உயிர் நாடியிலே வீரம்னு ஒன்று இருந்துடுமா அந்த வீரத்தை உசுப்படுத்துறதுக்கே இந்த மாதிரி ஒருத்தன் தான் தெரியும் புரியுதுங்களா அப்ப கெட்ட விஷயங்கள் நடந்தால் மட்டும்தான் நம்ம நாடே முன்னேறோம் நம்ம நாடு ஒன்றுபடும் அதுக்கு ஒரு வாய்ப்பு தான் இந்த சண்டையை நம்ம கலங்கவே வேணாம் இந்த சண்டையில இந்தியா எங்கேயோ போய் நிற்கும் சரிங்களா ஒன்றும் ஒரு சேகாரம் ஆகாது தன்னோட சுயபலம் என்னன்றத ஒரு காட்டக்கூடிய ஒரு நேரம் அதான் சொன்னேன் இல்லையா தனி மனுஷன் வாழ்க்கையிலும் ஒரு சோதனை வரும்போது நிமிந்து எப்படி நிற்கணுமோ இந்த நாட்டுக்கு சோதனை வரும்போது இந்த நாடே ஒன்னு சேர்ந்து நிக்குது இல்லையா அந்த ஒன்றை பார்க்கும் போது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைம்மா சரிங்களா அதை இறைவனா ஒரு வாய்ப்பை நம்ம கொடுக்குறான் இது ஒரு வாய்ப்பு தான் சண்டையாகவே எதிர்பார்க்க கூடாது நமக்கு ஒரு வாய்ப்பு நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்து ஜாதியாகவும் மதமாவும் பிரிஞ்சிட்டோம் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைப்பா என் நாடு எனக்கு முக்கியம் நான் எனக்கு கிறிஸ்துவேன் நான் ஒரு கிறிஸ்துவன் இயேசு கும்பிடாம வாழ்ந்துட முடியும் நான் ஒரு இந்து சிவனை கும்பிடாம வாழ முடியும் நான் ஒரு முஸ்லீமே அல்லவை கும்பிடாம வாழ முடியும் ஆனா இந்த நாடுன்னு ஒன்று இல்லாமல் இங்க வாழ முடியுமா அப்ப கடவுளோட பெருசு எது இந்த நாடு இந்த நாடுன்னு ஒன்று இல்லைன்னா கடவுளை நீ எப்படி கும்பிடுவ கும்பிட முடியுமா வாய்ப்பே கிடையாது அப்ப எனக்கு கடவுளை கும்பிடுறது இந்த நாடு இல்லாம கும்பிட முடியாது எல்லாத்துக்கும் அடிப்படை ஒரு தேசம் அந்த தேசமே எதில் இருக்குதுன்னா நம்ம முன்னோர்களோட வீரத்தில் இருக்கு அந்த வீரம வீரத்தை வெளிக்காட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு இன்றைக்கி கிடச்சிருக்கு அந்த வீரத்தை வெளிக்காட்டி இந்தியா அந்த உலகத்துக்கு பாஸ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது போய் நிற்கும் கண்டிப்பாக நடக்கும் ஐயா நம்ம ஐயா வந்து நான் பாறையில் விதைக்கிறேன் விதை என்னாலே யாரும் வெட்டில அது ஒரு கவலை அந்த மாதிரி ஐயா வருத்தப்பட்டது உண்டு எனக்கு அப்புறம் ஐயா வந்து ஒரு சீடனா இருந்திருக்கிறாரு எப்படி சீடனாக இருந்திருக்கிறாருன்னா ஐயா கிட்ட ரெண்டு குரு ஐயா அவருக்கு ஒரு குரு வந்து இவர் இருக்கும்போது இவர் காலகட்டத்துலையும் இருந்திருக்கிறாரு ஒரு எத்தனை சில உபதேசங்கள் வாங்கினாருன்னு நினைக்கிறேன் கணேஷ் ஐயா கிட்ட அந்த உபதேசத்தை வச்சே இன்னும் இருக்கா இன்னும் இருக்கா இன்னும் இருக்கான்னு இன்னும் தேடி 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 நிறைய ஆராய்ஞ்சி தனக்குள்ளே அதை சித்தியாக்கி அவர் கண் கூடவே இங்கேருந்து ஊத்துக்கோட்டை போயிட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஊத்துக்கோட்டை போய்ட்டு மாதம் ஒரு தரம் ஒரு ஆற்றின சொற்பொழிவை பார்த்து அவரே அசந்து போயிருக்கிறாருன்னு ஐயாவே சொல்லியிருக்கிறாரு இப்போ அப்படி ஒரு அற்புதமான சீடராகவும் ஐயாவுக்கு ஐயா இருந்திருக்கிறாரு கணேஷ் ஐயாவுக்கு அவர் இதுலேயே குருவாகவும் உலகம் போற்ற அளவுக்கு குருவாகவும் ஐயா பிரதி பழிச்ச பழிச்சிட்டு இருக்காரு அப்படி இருக்கும்போது ஒரு சதாசிவமான ஒரு ஆதி மூலனே வந்து அவருக்கு ஒரு சீடனாக வந்து இருந்தது அவருக்கு தெரியாதா இல்லை சில குருமார்களை வந்து கூட இந்த ம மனமும் இந்த மாயையும் விடலையா இது என்ன அதை பற்றி மாயைக்கு முன்னாடி யாருமே துச்சம் அது எதை ஒன்றா பண்ணி காட்டிடும் இதை யாரோ வந்து தப்பாக சொல்கிறதுக்காக சொல்கிற விஷயங்கள் இல்லை ஐயா வந்து ஆன்மீகவாதி ஒரு மகா ஞானி அப்போ அவர்கிட்ட போய் ஆன்மீகத்தை பற்றி மட்டும் பேசினா விளக்கெல்லாம் கொடுக்குறாரு அது முடிஞ்சிச்சா ஆன்மீகம்லாம் எனக்கு தெரியாது சார் என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அது எப்படி பேஸ் பண்ணு தெரியல அப்போ அதுக்கு ஒரு வழி கேட்டாலும் ஐயா சொல்லுவார் அப்போது யுகத்திலையும் அவரோட வாழ்க்கை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு படத்திலையும் அவரோட வாழ்க்கையை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு எங்கேயுமே இது போன நுனிப்பு மேயற மாதிரி அவர் போனதே கிடையாது எதுவாக இருந்தாலும் இதோட ஆழம் என்ன இதோட அகலம் என்ன அப்படின்னு எனக்கு தெரியணும் அதை தெரிஞ்சு அதை விட்டுணும் ஐயா கற்றுக்காத விஷயம் இல்ல தெரியும் கம்பு சத சுற்றுவார் இவ்வளவு பண்ணவரு இப்போ என்ன பண்ணாரா இவ்வளவு கத்துக்கணாரு அதோட ஆடம் என்ன வரைக்கும் போனார் ஆனா போனதோட விளைவு இது எதுவுமே ஒன்றும் இல்லைன்னு எப்போ தெரிஞ்சிடும் எல்லாத்தையும் தூக்கி போட்டார் இப்போ எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிச்சு இந்த உலகத்தில் இருக்கிற விஷயங்கள் ஒன்றுமே இல்லை எல்லாம் போய் இப்போ ஒரு விஷயம் அதுதான் உண்மனை எனக்கு தெரியுது ஆனாலும் அது உண்மைன்னு சொல்ல முடியல அதோட ஆடம் என்ன அது உண்மையானு நான் என்னோடய வாழ்நாளில் பார்த்தாக்கணும் அப்படின்னு ஆன்மீகத்திலையும் அவர் பரிபூர்ணமாக இறங்குறதோட விளைவு குடும்பத்தை மறந்தார் தன்னை மறந்தார் எல்லாத்தையும் மறந்து முழுமையாக அடிஞ்சு உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வெளியவே வந்தார் புரியுங்களா இந்த பக்குவம் எல்லாருக்கும் வாய்க்காது ஐயாவோட குருநாதர் கணேச சுவாமிகள அவட்ட போய் கேட்டோம்னா ஆன்மீகத்தை பற்றி கேட்டால் அழகாக சொல்லுவோம் ஆனால் என்னோட பர்சனல் லைஃப்ல எனக்கு ஒரு பிரச்சனை அதாவது சொல்லுங்கமான தெரியல எனக்கு தெரியாப்பா அவரை போய் கேட்டுக்காங்க புரியுதுங்களா இப்படி தான் இருந்தது ஆன்மீகம் அந்த மரபை வச்சுட்டு ஒரு ஞானி சராசரி மனுஷனுக்கும் வழிகாட்டணும் ஒரு கலங்கரை விளக்கம் இந்த உலகத்துக்கு எதுவா இருந்தாலும் விடை தெரியணும் விடை தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்க அந்த இருந்து வெளியே வர முடியும் அந்த விடை தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு ஆன்மீகத்துக்கு முன்னேற்ற முடியும் தான் இப்படி ஒரு கேள்வி பயிற்சி தொகுப்பே வச்சாரு எல்லாரும் அவங்களே வருவாங்க அவங்களே பேசுவாங்க அவங்களே போய் கேள்வி பதில் தொகுப்பு எங்கேயாவது நடந்ததுதான் முதல் முதல்ல அதை பப்ளிக்கில் கொண்டு வந்தது ஐயா மட்டும்தான் அப்போ இந்த தைரியம் எங்கிருந்து வந்தது இறைவனை உணர்ந்தால் நான் பேச போகிறதில்ல கேள்வின்னு ஒன்று இருந்தால் பதில் ஒன்று இருக்கும் அவரோட தாத் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க அவர் கருத்து பாருங்க இங்க பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல கேள்விகள் இருந்தால் பதில் என்றது உலகத்துல இருக்குது அந்த உலகத்துல இருக்கிற பதிலை இறைவன் கொடுப்பா எனக்குன்னு தைரியமா மேடையில் ஏறி உக்காஞ்சாரு இந்த தைரியம் இந்த உலகத்துல யாருக்குமே கிடையாது புரியுதுங்களா அப்போ எல்லாத்தையும் வாழ்ந்து பார்த்த ஒருத்தரால் மட்டும்தான் விளக்கமே சொல்ல முடியும் அப்போ அந்த அந்த நிலை இல்லைன்னு சொன்னால் யார் வேணால் நம்மளை வளச்சிருவாங்க கண்டிப்பாக அப்படி ஒரு நிலை அவருக்கு வந்ததுனால தான் இவரோட உண்மை நிலை என்னது அவருக்கு புரியல ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியல சரிப்பா நீங்கள் எப்படியோ பண்ணிங்கம்பா அதை எடுத்து சொல்லக்கூடிய அதை வழிகாட்டக்கூடிய இடத்துல அவர் இல்லை சரிங்களா ஏன்னா நடைமுறையில் ஆயிரம் சிக்கல் இருக்குது ஆன்மீகன்றது வேற ஆனால் ஆன்மீகம் யார்கிட்ட பண்ணிக்கிறோம் உலக மக்கள் கிட்ட தானே பண்ணுறோம் அப்போ உலக மக்கள் எப்படி இருப்பாங்க சராசரி மனுஷன் மாதிரி அப்போ அவங்க கிட்டேருந்து ஒரு பிரச்சனை வரும்போது நீ எப்படி ஃபேஸ் பண்ண போறன்னு அங்கே தெரிஞ்சிருக்கணும் தெரியலன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு தடுமாற்றங்கள் அங்கே வரும் இப்போ நமக்கும் எவ்வளோ விஷயத்த பண்ணுறோம் எவ்வளோ பிரச்சினையில் ஃபேஸ் பண்ணோம் ஆனால் எங்கேயாவது சோர்ந்து போய் நின்றுமா இல்லையே எல்லாத்தையும் அடிச்சு உடச்சுன்னு போய் நிக்கிறமே எதுக்காக உண்மைன்னு என்கிட்ட ஒன்று இருக்குது அந்த உண்மை என் கூட இருக்கிற வரைக்கும் என்னை யாராலேயும் ஒன்றும் பண்ண முடியாது தைரியம் தான் போகிறோம் அந்த தைரியம் இல்லைன்னா தடுமாறிடுவோம் அந்த தடுமாற்றம் வந்ததோட விளைவு தான் தெரியல அப்போ ஆன்மீகவாதினா என்னன்னா எல்லாமே அவங்களுக்கு தெரியணும் அந்த ஞானம் அவங்களுக்கு காட்டி கொடுக்கணும் வெறும் இறைவனை பேச்சு உலகத்துல திருப்புகழும் திருமந்திரமும் திருவாசகமே படித்து இதுதான் ஆன்மீகம்னு இருந்த உலகத்துல இதெல்லாம் ஒன்றுமே இல்லைப்பா மனுஷனோட மனுஷனை மனசை படிக்கிறது மட்டும்தான் ஆன்மீகன்னு ஒரு புது ஆன்மீகத்தை இந்த உலகத்துல உருவாக்கின ஒரே ஒருத்தர் நம்ம குருநாதர் தான் மனம் சரியில்லாத திருவாசகம் படிச்சு என்ன போகுது மனம் சரியில்லாதவன் என்ன ஆகிட போகுது எதை படிச்சாலும் அவனுக்கு முதல்ல வேண்டியது அவன் மனம் தான் அப்ப இந்த மனம் சீராக அவன்கிட்ட போய் இறைவனை பத்தி பேசி என்ன சாதிச்சிட போறான் இறைவனை பாத்துட முடியுமா பார்க்கவே முடியாது அப்ப அததான் இறைவனை பற்றி ஐயா பேசாம மனுஷனோட மனம் தான் முக்கியம் அந்த மனம் எப்ப கோயிலாவதோ அப்போதான் இறைவனே அவனுக்கு புரியும் அப்படின்னு சதா சர்வ காலமும் உன் மனசை பாத்துக்கப்பா மனசை விட்டுடாத அது நாலு கால குதிரை இல்லை ஊர்ல பார்க்குற நாலு கால குதிரை உன் மனசுக்கு பன்னெண்டு கால குதிரை இந்த சாதாரண குதிரையை பிடிக்க முடியான இந்த பன்னெண்டு கால விட்டேன்னா நீ கெட்ட அப்போ இந்த மனசை எப்படி பழக்கணும் எதுல போய் நிற்கலாமா தூக்கி போட்டு மிதிக்கும் அப்ப என்ன பார்ப்பேன் உறவாடி கெடு உறவாடி கெடுக்கிறது எதுன்னு இந்த உலகத்துக்கு இன்னும் புரியல அடுத்த கெடுக்கிறான் உறவாடி கூட இருக்கிறவன் கெடுக்கிறான் தன்னை நம்பனை கெடுக்கிறான் அது இல்லை உறவாடி கெடுப்பது யாருக்காகனா இந்த மனசை தான் சொல்லிக்கிறாங்க ஊ மனசை உறவாடி கெடு யா நேரம் பார்த்துறான் ஒன்று உனக்கு பித்து பிடிச்சிரும் இந்த மனசோட உதவிக்கு இல்லாம நீ யாருன்னு உணர முடியாது இறைவன் யாருன்னு உணவர முடியாது அப்போது நீ இந்த மனசோட துணை கொண்டு தான் இதை உணர முடியும் அப்போது நீ யாரு கூட உறவாடி கெடுக்க முடியும் உன் மனசு கூட உறவாடி உன் மனசை கெட்டால் மட்டும்தான் சிவ சொத்த அது மாறும் அப்போது நம்ம ஆன்மீகத்தில் போகிறவங்க இது எல்லாமே தெரிஞ்சுருக்கணும் தெரிஞ்சாதான் உண்மையில் நிற்க முடியும் அந்த உண்மையில் நின்னா மட்டும்தான் மேல்நிலைக்கு போக முடியும் அது எவ்வளோ பேருக்கு புரிஞ்சுக்கிதுன்னு தெரியல ஆனால் எல்லாரும் உணரதுக்குன்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ பேசணும் ஐயா இவ்வளோ காலம் பேசுனோம் அதுக்காக தான் சரிங்களா ஞானம்ன்றது அடைய முடியாத பொருளை அது சராசரி மனுஷனாலே முடியும் ஆனால் ஒரே ஒரு பொருள் வேணும் மனம் பரிசுத்தமாக ஆகணும் அதில் கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கணும் தான் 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 நினைக்காமல் இருக்கணும் அது இருந்தால் அவங்களாலே முடியுமா அதை கொண்டு போகிறதுக்கு அவர் பட்ட பாடு அவர் இழந்தது சொல்லி மாளாது சரிங்களா அதனால தான் அதெல்லாம் எப்படி அதை ஃபேஸ் பண்ணி வந்தாருன்றது தான் அந்த மன உறுதி அப்போ மன உறுதி இருந்தால் மட்டும்தான் மகேசனோட காட்சியே கிடைக்கும் வெறும் பாடம் ஊர் போய் சேராது இதை நான் ஏன் திரும்ப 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 சொல்கிறேன்னா பாடம் வாங்கிட்டேன் பாடம் வாங்கிட்டேன் பாடம் வாங்கிட்டேன்லாம் ஒன்றும் இல்லை பாடம் பண்ணுறது இந்த மனசை சாகடிக்கிறதுக்காக தான் இந்த மனம் நாளைக்கே செத்து போச்சுன்னா நாளிலேருந்து நம்ம பாடம் பண்ண வேண்டிய வேலையே கிடையாது மனம் சாகிற வரைக்கும் பாடம் வேணும் மனம் செத்த பாடம் தேவையில்லை மனம் செத்தவன் ஏக்கமே இல்லையே நான் இவ்வளோ நாள் பாடம் பண்ண சொல்ல வேண்டிய செத்து போச்ச செத்து போன ஒன்று காலம் கடந்து நிக்க போகுது புரியுதுங்களா அப்போ பாடம் பண்ண கூட இந்த உண்மை எல்லாம் புரிஞ்சுக்கணும் சரிங்களா ஒண்ணு இறைவன் உழைப்பு பார்க்கறான் அந்த உழைப்பு என்னைக்குமே வீண் போகாது நான் ஊரை ஏமாத்தலாம் உலகத்தை ஏமாத்தலாம் வெள்ளை வேசி கட்டி நான் நல்லவன் சொல்லலாம் அவனுக்கு தெரியும் நான் நல்லவனா யோகி நான் அயோகி நான் அவனுக்கு தெரியும் ஏன்னா உலகம் வெளியே பார்க்குது அவன் ஒருத்த மட்டும்தான் உள்ள பார்க்குறான் அவங்கிட்ட யாரும் தப்பிக்க முடியாது ஏமாத்திக்கலாம் ஏமாத்துற காலம்லாம் கொஞ்ச காலமா உண்மை மட்டுமே இங்கே சத்தியமா நிற்கும் மற்ற இதெல்லாம் காட்டாற்று வெள்ள மாதிரி அடித்து காண போடணும் சரிங்களா